லூசிபர் சாத்தான் இருவரும் ஒருவரே இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமா? லூசிபரும் சாத்தானும் ஒருவரா என்ற கேள்வி பலருக்கும் விவாதமாகவே இருக்கு. சாத்தான் எப்பவும் குழப்பத்தை உருவாக்குறவன் தானே? அவன் யார், என்ன மாதிரியான வேலை செய்யறான் என்று நிறைய குழப்பம் இருக்குது. ஆனா வேதாகமம் உண்மையை தெளிவா சொல்லுது. லூசிபர் தேவனால் படைக்கப்பட்ட ஒரு அழகான பிரகாசமான தேவதூதன். ஆனால் அவன் பெருமையும் அகந்தையும் கொண்டு தேவனுக்கு எதிராகவே கிளர்ச்சி செய்ததுனால அவனும் அவன் கூட்டத்தாரும் பரலோகத்திலிருந்து கீழே தள்ளப்பட்டாங்க. பரலோகத்தில் தேவனை துதித்து பாடும் ஒரு ஒளியின் தூதனாக இருந்த அவன் கீழே தள்ளப்பட்ட பின் இருளின் தூதனாக மாறினான். அவன் இப்பொழுது ஒரு தேவதூதனா இல்லாம தேவனுக்கும் நமக்கும் எதிரியாக இருக்கும் சாத்தான். லூக்கா 10:18 இயேசு சொன்னதும் ஏசாயாவில் உள்ள வசனத்தின் மூலம் விழுந்த தேவதூதனான லூசிபர் தான் சாத்தான் என்று தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது.